நமது கலைஞர் தொலைக்காட்சியில் ரஞ்சிதமே புத்தம் புதிய மெகா தொடரின் ஆடி தங்கமழை ஜூலை பதினேழு முதல் ஆகஸ்ட் பதினேழு வரை தினம் ஒரு அதிர்ஷ்டசாலி நேயர்களுக்கு ஒரு பவுன் தங்கம் காணத் தவறாதீர்கள்.
கண்ணெதிரே தோன்றினாள்.
ஃபோனை ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிட்டாலே யாரா இருக்கும்? எதுக்காக கல்யாணம் நிற்கும்னு புரியலையே. இப்போ என்ன பண்றது?
அனிதா, யார் கூட போன்ல பேசிட்டு இருந்த?
இப்போ இந்த விஷயத்த சொல்லி அத்தையையும் டென்ஷன் பண்ண வேண்டாம். அவ எப்படி இந்த கல்யாணத்தை நிறுத்துறான்னு பாத்திரலாம்.
அனிதா,
அது ஒண்ணும் இல்ல அத்தை, என் ஃப்ரெண்ட்ஸ் கூட தான் நான் போன்ல பேசிட்டு இருந்தேன்.
ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசுனா ஜாலியா தானே இருக்கணும். நீ எதுக்கு இவ்ளோ டென்ஷனா இருக்க?
அவ என் கல்யாணத்துக்கு கண்டிப்பா வரேன்னு சொல்லியிருந்தா. இப்ப கால் பண்ணி நான் உடனே யூஎஸ்ஏ கிளம்ப வேண்டியிருக்கு, என்னால வர முடியாது சாரின்னு சொல்றான். அதான் கோவத்துல கண்ண பின்னான்னு கத்தி விட்டுட்டேன். அந்த டென்ஷன் தான் அத்தை, வேற எதுவும் இல்ல.
அவ வரலன்னா போகட்டும், அதுக்காக நீ ஏன் டென்ஷன் ஆகுற? இந்த மாதிரி நேரத்துல நீ போனையே அட்டன் பண்ணக்கூடாது தெரியுமா? வா போலாம்.
எல்லாத்தையும் வச்சிட்டமா?
எல்லாம் சரியாதான் இருக்கு. ஆ, அனிதா எங்க?
ஆ சிவா சார் உட்காருங்க.
பாத்து வா.
வாமா.
அனிதா, எங்க போயிருந்த?
என் ஃப்ரெண்டு கால் பண்ணியிருந்தா மாமி, அதான் பேசிட்டு இருந்தேன்.
சரி சரி, உட்காரு
உட்காரு. ம். அனிதா, போனை என்கிட்ட கொடு. உனக்கு யார் போன் பண்ணாலும் நான் பேசிக்கிறேன். கொடு.
இல்ல அத்தை, என்கிட்டயே இருக்கட்டுமே.
அனிதா, அத குடுமா. என்கேஜ்மெண்ட் முடியிற வரைக்கும் அது அவங்க கிட்டே இருக்கட்டும். யாராவது ஃபோன் பண்ணி டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருப்பாங்க. ம்.
அனிதா, குடுங்கறல்ல.
ஷாம், ஃபங்க்ஷன்ல நடக்கிற விஷயம் எல்லாம் ரொம்ப வேடிக்கையா இருக்குல்ல?
சொல்லுங்க மேடம். ஆமா மேடம்.
அது ஒரு பக்கம் இருக்கட்டும், வீட்டு கௌரவத்தை காப்பாத்தணும்னு சிவா ஒரு பக்கம், கல்யாணம் பண்ணி தாலியே இல்லைனாலும் சிவா ருத்ரா கௌரவத்தை காப்பாத்தணுங்கிற தவிப்பு ஒரு பக்கம் சக்திக்கு. கல்யாணம் எந்த தடையும் இல்லாம பிளான் பண்ணபடி நல்லபடியா முடிஞ்சிருச்சுன்னா இப்ப அனுபவிக்கிற வசதியான வாழ்க்கைய கடைசி வரைக்கும் அனுபவிக்கலான்னு பாக்குறா இந்துமதி. <laughs> தாம் பொண்ணோட கல்யாணத்தை ஊரே பாராட்டுற மாதிரி நடத்தி முடிக்கணுங்கிற தவிப்பு ருத்ராவுக்கு.
ஆனா என் நினப்பு வேற மாதிரி இருக்கும்னு இங்க யாருக்குமே தெரியாது.
மேடம், இது உங்களோட ஸ்கிரீன் பிளே ஆச்சே மேடம்.
ம்.
இந்த கதையோட ட்விஸ்ட் அண்ட் டேன் உங்களுக்கு மட்டும்தானே தெரியும். பாவம், அவங்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பே இல்லை.
ஓம் விநாயகனே போற்றி ஓம், வினைகள் தீர்ப்பவனே போற்றி ஓம், அரச மரத்தடி அமர்ந்தவனே போற்றி ஓம், உண்மை வடிவே போற்றி ஓம், ஊரும் களிப்பே போற்றி ஓம், எளியவனே போற்றி ஓம், எந்தையே போற்றி ஓம், விநாயகனே போற்றி போற்றி. நல்ல நேரம் முடியறதுக்குள்ள பொண்ணும் மாப்பிளையும் மாலைய மாத்திக்குங்க.
ஏய், அந்த மாலையை வாங்கி கொடு.
சிவா பக்கத்திலேயே நின்னுகிட்டு இருக்கா. சிவாவை எப்படி பாக்குறா பாரு. அவ பாக்குறத பார்த்தா ஐயோ என்ன பார்த்தா உங்களுக்கு பாவமா இல்லையா, என்னை விட்டுட்டு அவளை கல்யாணம் பண்ணிக்க போறீங்களேன்னு கேக்குற மாதிரியே பாக்குறா. சக்தி, நான் உன்னை கண்காணிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். ஓம் பாச்சாலாம் இங்க பழிக்காத.
ம், இந்தாங்க மாலைய மாத்திக்குங்க. இந்தாங்கம்மா,
ஆ கொடுங்க. ருத்ரா,
வாங்கிக்கிறதுரா.
வாங்க.
ஆ
ம் ம் இந்தாங்க. போமா இந்து.
ஏங்க வாங்க.
ஆ வாங்க.
ஓம் அஷ்டலக்ஷ்மியே போற்றி ஓம் அதிர்ஷ்டலக்ஷ்மியே போற்றி ஓம் அபயலக்ஷ்மியே போற்றி போற்றி.
இந்தாங்க.
நிச்சய நேரம் முடியறதுக்குள்ள பொண்ணும் மாப்பிளையும் மோதிரத்தை மாத்திக்கிங்க.
சக்தி.
ஏய் வா.
கொடுங்க.
கான்ஸ்டபிள், என்ன விஷயம் சொல்லியா? யோ, என்னையா சொல்ற? நீ சொல்றது உண்மையா? சரி, நீ வை வை. ருத்ரா மேடம், ஒரு நிமிஷம்.
ஆ?
இந்த மண்டபத்துல பாம்பு வச்சிருக்காங்களாம்.
பாமா?
ஆமா. சீக்கிரம் எல்லாரும் வெளியே கிளம்புங்க. மண்டபத்தை விட்டு சீக்கிரம் எல்லாரும் வெளில போங்க.
சீக்கிரம் கிளம்புங்க, வெளியே போயிடுங்க.
போங்க போங்க,
கிளம்புங்க.
யாரும் நிக்காதீங்க, சீக்கிரம் போங்க.
சீக்கிரம் சீக்கிரம் போங்க.
மண்டபத்துக்குள்ள யாரும் இருக்காதீங்க. போங்க போங்க, பெரிய போங்க போங்க, சீக்கிரம் போங்க, சீக்கிரம் போங்க.
வாங்க எல்லாரும் வாங்க, சீக்கிரம் கிளம்புங்க.
கிளம்புங்க கிளம்புங்க, யாரும் இருக்காதீங்க, கிளம்புங்க.
அதோ வந்துட்டாங்க.
ஆ, தள்ளுங்க தள்ளுங்க, வழிய விடுங்க. வாங்க, சீக்கிரம் வாங்க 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 வாங்க, சீக்கிரம் வாங்க. செக் பண்ணுங்க, இந்த பக்கம் செக் பண்ணுங்க.
என்ன மேடம், இந்த கல்யாணத்துல எந்த தடையும் வந்துடக்கூடாதுன்னு ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து பண்ணீங்க, கடைசியில் இப்படி ஆயிடுச்சே.
எனக்கும் இது ரொம்ப ஷாக்கிங்கா தான் இருக்கு.
ஒரு இடம் விடாம தரவா செக் பண்ணுங்க.
ருத்ரா, இந்த நிச்சயதார்த்தத்தை கெடுக்கிறதுக்காகவே யாரோ இப்படி பண்ணிருக்காங்க.
ஆமாங்க, எனக்கும் அப்படிதான் தோணுது.
பாத்தியா ஷாம், அந்த கண்ணுக்கு தெரியாத எதிரி நான் தான், இப்போ இங்க பாம் வச்சதும் நான் தான்னு ருத்ராவும் பூமிநாதனும் சந்தேகப்படுறாங்க.
முகம் காட்டாம அவங்கள ரவுண்டு கட்டி அடிச்சுக்கிட்டு இருக்கிறது நீங்க தானே மேடம். அப்போ சந்தேகம் வரத்தானே செய்யும். உங்க பிளானிங் என்னன்னு அவங்களுக்கு தெரியாதுல்ல.